Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான top ten summer health tips அதான் பார்க்க போகிறோம். வெயில்னாலே வீட்டை விட்டு வெளியே போக உங்களுக்கு பயமாக இருக்கா? சன்னுன்னு சொன்னாலே வந்து உங்களுக்கு வந்து மயக்கம் வருதா? ஆனால் சில்லுன்னு நம்ம வீட்டிலையே ஈஸியாக ஃபாலோ பண்ணுற மாதிரி பத்து சூப்பர் கூல் சம்மர் டிப்ஸு நான் சொல்ல போகிறேன். செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் பாடிக்கும் உங்கள் ஸ்கின்னுக்கு அப்புறம் உங்கள் மைண்டுக்கும் வந்து ஃபுல் ரிலீஃபாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். டிப் நம்பர் ஒன், தண்ணி. நம்ம பாடியோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டே வந்து தண்ணி தான். தண்ணி குடிக்காமல் இருந்தால் சம்மரில் நம்மளால் சர்வே பண்ண முடியவே முடியாது. தினமும் மினிமம் எட்டுலேருந்து பத்து கிளாஸ் அளவு வந்து தண்ணி குடிங்க. சுத்தமாக தண்ணி குடிக்க போர் அடிக்குதா? பரவாயில்ல, ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக லெமன் ஸ்லைஸ் இல்லை மின்ட் லீவ்ஸ் இல்லை ஜீரகம் இதெல்லாம் போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ரெஃப்ரெஷிங். தண்ணி குடிக்காமல் இருந்தால் டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க, ஹெட் பெயின் வரும், அப்புறம் டைஜஷன் ப்ராப்ளம் கூட ஸ்லோவாகும். ஸோ தண்ணி வந்து நீங்கள் வந்து நிறையா குடிங்க, ஓகேவா? டிப் நம்பர் டூ, சம்மரில் ஃப்ரூட்ஸு நிறைய சாப்பிடுங்க. ஐஸ்கிரீமை விட இந்த சீசனில் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தி. வாட்டர்மெலன் சாப்பிடலாம், குக்கும்பர் சாப்பிடலாம், ஆரஞ்சு எல்லாமே ரொம்ப ஜூஸி, ரொம்ப கூலிங். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸ் சாப்பிட வேண்டாம். நீங்கள் சப்போஸ் ஃப்ரூட் சாலட் செஞ்சு சாப்பிடுங்க, அதில் ஹனி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து டேஸ்ட் அண்டு ஹெல்த்தி ரெண்டும் சேம் பிளேஸில் வந்து கிடைக்கும். டிப் நம்பர் த்ரீ, ஃப்ரை ஃபுட்க்கு கொஞ்சம் பிரேக் கொடுங்க. நம்ம வீட்டில் இந்த வெயில்லையும் பஜ்ஜி போண்டா அப்படின்னு சாப்பிடுவீங்க. ஆனால் சுத்தமாக இதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. சம்மரில் ஆயில் ஃபுட் வந்து ரொம்ப ஹீட்டை ஜென்ரேட் பண்ணும். ஸோ கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதிலாக லெமன் ரைஸ், கர்ட் ரைஸ் இந்த மாதிரி வந்து லைட்டான மீல் வந்து எடுக்க ட்ரை பண்ணுங்க. அதுதான் வந்து டைஜஸ்ட்டுக்கு ரொம்ப ஈஸி, பாடி ஹீட் வந்து குறைக்கும், ஓகேவா? டிப் நம்பர் ஃபோர், மோர் அப்புறம் நன்னாரி சர்பத். இதுதான் வந்து சம்மரோட கிங்கு. ஒரு கிளாஸ் மோரில் தாளிச்ச ஜீரகம் அப்புறம் கருவேப்பிலை எல்லாத்துலேயுமே டேஸ்ட் இருக்குது. ஒரு கிளாஸ் மோர் குடிச்சிங்கன்னா வேறு லெவலில் வந்து கூலிங் ஃபீல் கிடைக்கும். நன்னாரி சர்பத் கூட செம்ம ரெஃப்ரெஷிங். ஸ்ட்ரீட்டில் வாங்காமல் வீட்டிலையே வந்து நீங்களே ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள்.